வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு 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 செய்தியோடு நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இது பெண்ணியம் தொடர்பான செய்தி. கட்டாயம் Lanka four ஊடகம், Lanka four ஊடகத்திலே பல பெண் சகோதரிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கட்டாயம் நாங்கள் பெண்ணியத்திற்காக கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய ஊடகத்திலே வேலை செய்கின்ற அந்த பெண்கள், எங்களுடைய சகோதரிகள் கேட்டதற்கு இணங்க இந்த செய்தியை நாங்கள் ஒலிபரப்புகின்றோம். தயவு செய்து இந்த செய்தியை ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இதனை பகிர்ந்து முகநூல்களிலே இழிவுபடுத்தப்படுகின்ற பெண்களுக்கு ஆதரவாக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, எது செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்பது இரண்டாவது விடயம். அது சட்டம் இருக்கிறது பார்ப்பதற்கு, அல்லது அவர்களுடைய தாய் தந்தையர்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்கள் பார்ப்பதற்கு, திருத்துவதற்கு சமூகம் இருக்கிறது, சமூகத்தில் பெரியவர்கள் இருக்கிறார்கள். பெண்கள் தொடர்பான ஒரு சில விடயங்களை நாங்கள் பகிரங்கமாக கொண்டு வருகின்ற பொழுது அதில் நாங்கள் மிகவும் அவதானமாக அதனை கையாள வேண்டும். பெண்களுடைய மனம் மாத்திரமல்ல, உடல் மாத்திரமல்ல, அவர்களுடைய செயற்பாடுகள் அனைத்தும் பூவை போன்றது என்பது புராண காலத்திலிருந்து நாங்கள் பார்க்கப்படுகின்ற, கேட்கப்படுகின்ற, அனைத்து மதங்களிலும் கூறப்படுகின்ற, புராணம் இதிகாசம் அனைத்திலும் கூறப்படுகின்ற விடயம். இருந்தாலும் கூட ஒரு சில ஆண் வர்க்கம், அதுவும் அந்த கேடுகட்ட ஆண் வர்க்கத்தினால் தங்களுடைய சொந்த நலனுக்காக, பெண்ணியத்திற்காகவோ மக்களுக்காகவோ அல்ல, தங்களுடைய சொந்த நலனுக்காக, தங்களுடைய காட்புணர்வை காட்டுவதற்காக, தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக முகநூல்களிலே இழிவுபடுத்தி கொண்டு வருகிறார்கள். அது நிச்சயமாக அது பாராளுமன்றத்தில் பேசினாலும் சரி, நீதிமன்றத்தில் பேசினாலும் சரி, அது பொது வழியில் முகநூலில் பேசினாலும் சரி, எங்கு பேசினாலும் சரி, நீங்கள் அது உங்களுடைய சொந்த நலன் என்பது உங்களுக்கு ஆதரவு செலுத்துகின்ற பெண்கள் கூட கூறுவார்கள். அவர்களும் பெண்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரிகள், நண்பிகள், உறவினர்கள் அனைவரும் பெண்களாக இருக்கிறார்கள். அவர்களை தாண்டித்தான், அவர்களின் கரத்தில் தான் நீங்கள் உருவாகி இருக்கின்றீர்கள். அதைவிட அவர்களில் தான் நீங்கள் தாங்கி இருக்கின்றீர்கள். உங்கள் வீட்டிலே ஒரு தாயை பற்றி கொச்சையாக எழுதினால் சரியோ தவறோ நீங்கள் கொண்டு வருவீர்களா? நீங்கள் வெளிப்படுத்துவீர்களா? உங்கள் மனைவி தவறு செய்திருந்தால் நீங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்துவீர்களா? இல்லை. உங்களுடைய பிரச்சனைகளை அல்லது உங்களுடைய நண்பியினுடைய பிரச்சனை, சொந்தக்காரர், அவர்களோடு தனிப்பட வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை திருத்துவதா அல்லது அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு செல்வதா அல்லது அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுவதா, அவரவரை அழைத்து அதுக்கு உரிய ஆட்களோடு இந்த பெண் பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும். இந்த பெண் பிரச்சனையை இங்கே முகநூல்களில் எழுதப்படுகின்ற அது கௌசல்யாவுக்காக இருக்கட்டும், அல்லது அந்த யூடியூப் சேனல் நடத்துகின்ற யாழ்ப்பாணத்தில் இருந்து இயங்குகின்ற அவராக இருக்கட்டும், கிளிநொச்சியில் அந்த டிக்டாக் ஃபேமஸாக இருக்கின்ற அவராக இருக்கட்டும், அல்லது அந்த வக்கீலாக இருக்கட்டும், இவர்களை பற்றி நீங்கள் இப்பொழுது முகநூல்களிலே எழுதி வருகின்ற, எடிட் பண்ணி போடப்பட்டு வருகின்ற அந்த ஆபாச காட்சிகள் தவறானவை, இணைக்கப்பட்டவை, உருவாக்கப்பட்டவை என்பது பாமர மக்களுக்கோ பலருக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு மாத்திரம்தான் தெரியும். அது அவர்களுடைய வாழ்க்கையை அழித்துவிடும். கௌசல்யா என்பவர் நொந்து நூலாகி அந்த பிள்ளை எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியிலே, மன குமுறல்களின் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் அந்த யூடியூப் சேனல் நடாத்துகின்ற பிள்ளை மற்றும் அந்த வக்கீல் மற்றும் அந்த கிளிநொச்சியில இருந்து அவர் ஏதோ ஒரு மன சஞ்சலத்தில், மன அழுத்தத்தில் தான் இவர்கள் இப்படியான தவறுகளை செய்திருந்தால் செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்யாத தவறுகளையும் நீங்கள் எடிட் செய்து போடுவதாக இருந்தால் இது என்ன நியாயம்? அதாவது இது வந்து நீங்கள் உங்களை வளர்ப்பதற்கும், உங்களை இப்படி வளர்ப்பது, உங்களை முகம் தெரிந்தால், உங்கள் முகம் தெரிகின்ற பொழுது யார், எந்த பெண் உங்களுக்கு கை கொடுப்பார்கள், எந்த பெண் உங்களோடு ஒத்து பேசுவார்கள், ஒரு நண்பியாக ஏற்றுக்கொள் நண்பனாக ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் ஒரு மகனாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், அப்பாவாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் கூட உங்களுக்கு மரியாதை நிச்சயமாக கிடைக்காது. தயவு செய்து நீங்கள் இந்த முகநூல்களிலே நீங்கள் எதையும் எப்படியும் ஆண்களை செய்யுங்கள், பொது பிரச்சனையை செய்யுங்கள், பொய் பேசுங்கள், களவெடுங்கள், அல்லது பொது மக்களிடம் பணத்தை வாங்கி நீங்கள் சுருட்டி விட்டு பொதுமக்களுக்கு கொஞ்சத்தை கொடுத்து ஜெயிலிலே போயிருங்கள், அது உங்களுடைய பிரச்சனை, அதை எழுதுங்கள். அது யூடியூப் சேனலின் ஊடாக உங்கள் உங்கள் வியூஸை கூட்டுவதற்கு இருக்கிறது. அதிகமாக பேசுகிறீர்கள், சரி, அது உங்களுடைய பிரச்சனை, அதற்கு சட்டம் பார்த்துக் கொள்ளும். ஆனால் இப்பொழுது புதிய சட்டம் ஒன்று வரப்போகின்றது, அதற்குள் நீங்கள் அகப்படப் போகின்றீர்கள். புலனாய்வுத்துறை இப்படியானவர்களுடைய தரவுகளை முகநூல் ஊடாக எடுத்து வைத்திருக்கிறார்கள், எடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் கம்பி எண்ணப் போவது நிச்சயம். அதாவது ஃபேக் ஐடியில் முகம் காட்டாமல் மறைவாக வேறு நாடுகளிலே வைத்து, ஏன் சுவிட்சர்லாந்திலே வைத்து கூட, ஏமனிலே வைத்து கூட, பிரான்சிலே வைத்து கூட, லண்டனிலே வைத்து கூட நாங்கள் அறிந்த அளவிற்கு ஃபேக் ஐடியை திறந்து அதை நடாத்துபவர்கள், அதை இலங்கையிலே வைத்து காசை கொடுத்து சில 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 பணத்துக்கு ஆசைப்பட்ட ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது பத்திரிகையாளர்கள், அந்த செய்தியை சேகரிக்கின்றவர்கள், அனைத்து இடத்திலும் செல்பவர்கள் ஊடாகத்தான் இந்த செய்தி வருகிறது. இதற்குள் பகிரங்கமாக அவர்கள் நிச்சயமாக மற்ற, அதாவது சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். இதற்கு புலனாய்வுத்துறை சும்மா இல்லை, பலரை தரவு எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அவர்கள் பதிவுகளை நோட் பண்ணி கொண்டிருக்கிறது. அதாவது நீங்கள் முகத்தை காட்டி ஒரு பதிவு போட்டாலும் சரி, அந்த பதிவிலே கீழே நீங்கள் மற்றவர்களுக்கு பதில் கொடுக்கின்ற கொடுத்தாலும் சரி, உங்களுடைய நாகரிகமான பதில்களையும் அங்கே யார் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதை பார்த்தும் உங்களுக்கு சட்டம் நேரடியாக நீங்கள் உங்கள் முகநூலில் அல்லது உங்கள் முகத்தை காட்டி மற்றவர்களுக்கு எழுதுகின்ற ஒரு குற்றச்சாட்டை ஒருவர் அறிவித்தாராக இருந்தால், ஒருவர் எடுத்து காவல்துறைக்கு கொடுத்தாராக இருந்தால், புலனாய்வுத்துறைக்கு கொடுக்குமாக இருந்தால் நீங்கள் விரைவில் கம்பி எண்ணப் போகின்றீர்கள், சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுவீர்கள் என்ற நிச்சயத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், எழுதுங்கள், அது உங்களுடைய பிரச்சனை. பெண்களை மதிக்காதவர்களை Lanka four ஊடகமும் மதிக்கவில்லை. கொச்சியாக எழுதுகின்றவர்கள் எங்களுடைய ஊடக பக்கம் வர வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களை மதிக்காதவர்கள், பெண்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் அதை தண்டிக்க வேண்டிய வேளையிலே, தண்டிக்க வேண்டிய அந்த சந்தர்ப்பத்திலே தண்டிக்க வேண்டியவர்களால் நீங்கள் தண்டிப்பதற்கு நீங்கள் கடவுளும் அல்ல, நீதிபதியும் அல்ல. தண்டிக்க வேண்டியவர்களால் தண்டிக்க வேண்டும். நீங்கள் பப்ளிக்காக முகநூலில் போடுகின்றீர்களாக இருந்தால் உங்களுடைய வக்கிர புத்தி, உங்களுடைய கேடுகெட்ட குணம், உங்களுடைய இழிவான வாழ்க்கை வளர்ப்பு பிறப்பு, அதனால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் எழுதுங்கள். ஆனால் விரைவில் நீங்கள் உள்ளே போகப் போகின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதை எழுதி கொண்டிருப்ப உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக ஒவ்வொருவர் ஒவ்வொரு முகநூலிலே அவர்களுக்கு நீங்கள் தவறாக கொமாண்ட் செய்தால் அந்த கொமாண்ட்ஸை அவர்கள் போலீசாருக்கு அனுப்புவார்கள். அவர்கள் உங்களை கூப்பிட்டு விசாரிப்பார்கள். அதன் பிற்பாடு நீங்கள் எங்கே எங்கே எழுதினீர்களோ அனைத்தும் உங்களுடைய முகநூல் முடக்கப்பட்டு நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் நல்லவரா கெட்டவரா என்பது இப்பொழுது கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒரு சிலரை போல் நீங்களும் இந்த முகநூலிலே பதிவு செய்பவர்கள், அநாகரிகமாக அதுவும் பெண்களை இழிவாக பதிவு செய்கின்றவர்கள் நிச்சயமாக அகப்படப் போகின்றீர்கள் என்ற செய்தி எங்களுக்கு வந்திருக்கிறது Lanka four ஊடகத்திற்கு. நிச்சயமாக அந்த செய்தியை நாங்கள் வாழ்த்துதலோடு போடுகின்றோம். இதற்கு நாங்களும் நிச்சயமாக காவல்துறைக்கும் புலனாய்வு பிரிவுக்கும் இந்த வகையிலே பெண்களை இழிவுபடுத்துகின்றவர்களுடைய பதிவுகளை காணுகின்ற பொழுது அதை பிரதி செய்து நாங்களும் புலனாய்வுத்துறைக்கு அனுப்பி வைப்போம் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் பெண்ணியத்திற்காக ஆதரவாக இருக்கின்றோம். அந்த நீங்கள் கூறுகின்ற அந்த உண்மையான குற்றச்சாட்டு மற்றது பொய்யான குற்றச்சாட்டு, இதற்குள் நாங்கள் பிரிவுபாடு இல்லை. கௌசல்யாக ஆற இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களை புண்படுத்தாதீர்கள். அவர்கள் உட்பட எல்லோரையும் புண்படுத்தாதீர்கள். இதற்கு பெண்கள் ஆதரவு செலுத்த மாட்டார்கள். தயவு செய்து அதற்கு பெண்கள் ஆதரவு செலுத்துவார்களாக இருந்தால் அவர்களை பற்றி நாங்கள் கூற வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் கூறவும் மாட்டோம். அதற்கு நீங்கள் முடிவு செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெயரை வையுங்கள், அது உங்களுடைய பிரச்சனை. சட்டம் உங்களை தண்டிக்கும். தண்டிக்கும் வரை Lanka four ஊடகம் பெண்ணியத்திற்காக நிச்சயமாக குரல் கொடுக்கும். உங்கள் பிரச்சனைகளை ஒன்று சட்டபூர்வமாக அணுகுங்கள். வீட்டுக்குள் பிரச்சனையா, உங்கள் வீட்டுக்குள் உங்களுடைய மனைவியோடோ பிள்ளையோடோ அல்லது உங்கள் நண்பியோடோ உங்களுடைய தாயோடோ உங்களுடைய பிரச்சனை வீட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பிற ஒருவன் பெண்ணியத்தை தாக்கி அவர்களுடைய வாழ்க்கையை அழிகின்ற அளவிற்கு, அவர்கள் மனநோயிலே சிக்குகின்ற அளவிற்கு, அவர்களுடைய அந்த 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 அசுத்தமான அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த பழிகள் வாழ்நாள் பூராகவும் ஆண் வர்க்கத்தாலும் பொதுமக்களாலும் இந்த உலகத்தாலும் சமூகத்தாலும் அவர்களை ஒதுக்கி வைக்கின்ற அளவிற்கு நீங்கள் உடந்தையாகவோ நீங்கள் திறப்பாகவோ இருந்து விடாதீர்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.